அனைவருக்கும் பள்ளிப்பாளையம் தனக்கோடியின் வணக்கம். ஒவ்வொரு லக்னத்திற்கும் குரு இரண்டாம் இடத்தில் இருந்தால் என்ன செய்வார், என்ன பலன் என்பதை பற்றி பார்த்து கொண்டிருக்கிறோம். அதன் தொடர்ச்சியாக கும்பலக்னம், கும்பலக்னத்திற்கு இரண்டாம் இடம் மீனம். அந்த மீனத்தில் குரு இருந்தால் என்ன பலன்களை செய்வார் என்பதை பற்றி பார்ப்போம். கும்பலக்னத்தில் 3 நட்சத்திரங்கள் உள்ளன. அந்த 3 நட்சத்திரத்தில் முதலில் குரு பூரட்டாதி 4ஆம் பாதம் உண்டு. இந்த 4ஆம் பாதத்தில் குரு அமர்ந்தால் கும்பலக்னத்திற்கு இரண்டாம் இடமான மீனராசியில் பூரட்டாதி நட்சத்திரத்தில் குரு அமர்ந்தால் இவருக்கு வருமானம் நன்றாகவே வரும். வரும் வருமானத்தை இவர் சேமிப்பதை பழகிக்கொள்ள வேண்டும். இல்லை என்றால் வருமானம் இவர் கையில் தங்காது. சமூக சேவைகள் போன்றவற்றுக்கு அதிகம் செலவு செய்வார். ஏனென்றால் இது குருவுக்கு சொந்த வீடு, காலபுருஷனுக்கு 12ஆம் இடம். குரு தன் சுயசாரத்திலேயே அமர்ந்தார் என்றால் தேவையில்லாத உதவிகள், யார் வந்து கேட்டாலும் உதவிகள் செய்து அதனாலேயே தன் கையில் உள்ள வருமானங்களை கரைத்து விடுவார். கவனம் தேவை. அதுவே இவர் உத்திரட்டாதி நட்சத்திர சாரத்தில் குருவானவர் இருந்தால் இந்த கும்ப லக்னம்காரர்கள் நல்ல தொழிலை அமைத்துக் கொள்ள வேண்டும். குரு சனி சேர்க்கை தொழிலை கொடுக்கும். ஆனால் இவர்கள் பேக்கரி வைக்கலாம், அல்லது பெரிய வசதி உள்ள ஆட்களாக இருந்தால் சாயப்பட்டறை, நீர் சார்ந்த தொழில்கள் செய்தால் இவர்களுக்கு நல்ல வருமானம் வரும். அதில் இவர்கள் தன் குடும்பத்தை வசதியாக வாழ வைப்பார்கள்.
தொழிலுக்கான நிலை இது. அதை கவனத்தில் கொண்டால் தொழில் செய்து வருமானம் ஈட்டலாம். அதே இவர்கள் வேலைக்கு சென்றால் இவர்கள் முதலாளிகள் வருமானம் ஈட்டுவார்கள். இவரது ராசி அங்கு செயல்படும். அதுவே இந்த குருவானவர் ரேவதி நட்சத்திர சாரத்தில் இருந்தால், ரேவதி நட்சத்திரம் புதனின் நட்சத்திரம். புதன் குரு சேரும்போது புதனுக்கு குரு பகை, ஆனால் குருவுக்கு புதன் நட்பானவர். புதனுக்கு குரு நட்பானவர். ஆகவே அங்கு நட்பாகத்தான் இருப்பார். இவர் நல்ல ஆசிரியர் பணி, ஜோதிடத்திலும் சிறந்து விளங்கலாம். இது போன்ற தொழில்களை அமைத்து கொள்ள வேண்டும். அதாவது கற்பிக்கும் தொழில் இவர்களுக்கு நன்றாக வரும். அதிலும் ஜோதிடமும் வரும். ஜோதிட கல்வி கற்றுக் கொடுக்கும் ஆசிரியராகவும் ஆகலாம், பள்ளிக்கூட ஆசிரியராகவும் ஆகலாம். ஆனால் இவருக்கு முதல் நிலை, அதாவது வகுப்பு 1, 2, 3, 4, 5 இந்த வகுப்புகளுக்கு உண்டான ஆசிரியர் வேலை கிடைக்கும் வாய்ப்புண்டு. அதனால் ஒரு நிரந்தர வருமானம் வரும் இவருக்கு. அதை வைத்து இவர் தன் குடும்பத்திற்காக மட்டுமே செலவு செய்து சுகமாக வாழ்வார். அடுத்தவருக்கு உதவ மாட்டார். ஏனென்றால் புதன் என்பவர் புத்திசாலி. அந்த புத்தி அவர் குடும்பத்திற்காக மட்டுமே யோசிக்குமே ஒழிய மற்றவர்களுக்கு உதவும் எண்ணம் இருக்காது. சுகமான வாழ்க்கை அமையும் இவருக்கு. நன்றி, வணக்கம். எல்லா லக்கணங்களுக்கும் பார்த்து விட்டோம். இதை கேட்பவர்கள் கவனமாக எடுத்துக்கொள்ள வேண்டும். மேலும் விவரங்கள் தேவை என்றால் என்னை அணுகலாம். எனது ஃபோன் நம்பர் 93 64 11 12 94, அதாவது 9364111294. கூடிய விரைவில் ஜாதகத்திற்கு சுலபமாக பலன் எடுப்பது எப்படி என்பதை பற்றி ஒரு வகுப்பு தொடங்கவிருக்கிறேன். அறிவிப்பு வரும்போது தேவையானவர்கள், கலந்து கொள்ள விருப்பம் உள்ளவர்கள் என்னை தொடர்பு கொள்ளலாம். நன்றி, வணக்கம். ஜோதிட கலாநிதி பள்ளிப்பாளையம் தனக்கோடி.